வணக்கம். Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மின்சார கட்டண அதிகரிப்பு தொடர்பில் வெளியான தகவல். இந்திய உதவியுடன் புத்துயிர் பெறப்போகும் தமிழர் பிரதேச வைத்தியசாலை மிகவும் ஆபத்தானது, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. ஐஸ்லாந்திலா நாமல் ஜனாதிபதியாவார், அமைச்சர் பிமல் கேள்வி. அனுர அரசின் ஜெனீவா அறிக்கை, இலங்கை தமிழரசுக் கட்சி கடும் விமர்சனம். நேபாளத்தில் உள்ள இலங்கையர்களின் நிலைமை தொடர்பில் அறிவிப்பு. இலங்கை மனித உரிமைகள் குறித்த கவலைகளை எழுப்ப எந்த காரணமும் இல்லை என்கிறது ரஷ்யா. பற்றி எரியும் நேபாளம், உயிருடன் எரிக்கப்பட்ட முன்னாள் பிரதமரின் மனைவி, பதற வைக்கும் காட்சிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் மீண்டும் மின் கட்டணம் அதிகரிக்கப்படும் சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
2025ஆம் ஆண்டின் இறுதி காலாண்டிற்கான மின்சார கட்டண திருத்த முன்மொழிவை இலங்கை மின்சார சபை சமர்ப்பித்துள்ளது. தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டங்கள் மற்றும் மறுசீரமைப்பு செயல்முறைகளுக்கு மத்தியில் சபை இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. இதன்படி மின்சார கட்டணத்தை 6.8% அதிகரிப்பதற்கு இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் தொடர்பான வாய்மொழி பொது ஆலோசனைகள் பெறும் நடவடிக்கையினை எதிர்வரும் 18ஆம் தேதி ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்புகளை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதிக்கு முன்னதாக முன்வைக்க முடியும் எனவும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இந்திய அரசாங்கத்திற்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையே சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சகத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது.
மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவிற்கான கட்டிடத்தை நிர்மாணிப்பதற்கும் மருத்துவ உபகரணங்களை வழங்குவதற்கும் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே எட்டப்பட்ட ஒப்பந்தங்களின்படி இது செய்யப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேலும் பலப்படுத்தும் வகையில் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோரின் தலைமையில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் செயலாளர் மருத்துவர் அனில் ஜெயசிங் மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோருக்கிடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி இந்திய அரசாங்கத்தால் செலவிடப்படும் திட்டத்தின் மதிப்பிடப்பட்ட செலவு 600 மில்லியன் மற்றும் திட்டகாலம் 3 ஆண்டுகளாகும். மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவை நிர்மாணிப்பதற்கும் மருத்துவ உபகரணங்களை வழங்குவதற்கும் இலங்கை அரசு விடுத்த கோரிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த திட்டத்திற்கு பங்களிக்க இந்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடைபெறும் சிறப்பு விழாக்களின் போது சிலர் பொழுதுபோக்குக்காக வான வேடிக்கை விளக்குகளை பறக்க விடும்போது இந்த விளக்குகள் தரையில் விழுந்து எரிந்து அழிக்கப்படும் அபாயம் இருப்பதாக காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இந்த வான வேடிக்கை விளக்குகள் பட்டாசு தொழிற்சாலைகள், பெட்ரோல் நிலையங்கள், எரிபொருள் சேமிப்பு பகுதிகள், வீடுகள் மற்றும் கட்டடங்கள் போன்றவற்றின் மீது விழுந்தால் தொடர்புடைய இடங்களுக்கும் உயிர்களுக்கும் சேதம் ஏற்படக்கூடும் என்று காவல்துறை கூறுகிறது. சிவப்பு சந்தர்ப்பங்கள் உட்பட வான விளக்குகளை பயன்படுத்தும் போது மிகுந்த கவனத்துடனும் பொறுப்புடனும் செயல்படுமாறு காவல்துறை பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது.
நாமல் ஐஸ்லாந்தில் ஜனாதிபதியாக முயற்சிக்கின்றாரா என்று சபைத் தலைவரும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சருமான பிமல் ரத்நாயக நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கடந்த காலங்களில் இதுபோன்ற சுமார் 12 ஒப்பந்தங்களை நாங்கள் நிறைவேற்றியுள்ளோம். ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடனான இந்த ஒப்பந்தத்திற்கு முன்பு $1000 மில்லியன் அந்நிய நேரடி முதலீடு நாட்டிற்கு வந்துள்ளது. பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த ஒரு நாட்டில் நாங்கள் ஒரு புதிய குழுவாக வந்து இந்த பணத்தை கொண்டு வந்ததில் நாங்கள் மகிழ்ச்சியடையலாம். முதலீட்டாளர்களுக்கு நட்பான ஒரு சமூகத்தை நாங்கள் கட்டியெழுப்பியுள்ளோம் என்பதை நாங்கள் நிரூபித்துள்ளோம். போதைப்பொருள் கலாச்சாரத்தை பாதுகாத்த போதைப்பொருள் வியாபாரிகள் என்று அதை பாதுகாத்தவர்கள் இந்த அரசாங்கத்திடமிருந்து போதைப் பொருட்களை கொண்டு வந்ததாக கூறுகிறார்கள். ஐஸ்லாந்தில் நாமல் ஜனாதிபதியாக முயற்சிக்கின்றாரா என்று நான் கேட்க விரும்புகின்றேன் என்றும் பிமல் ரத்நாயக்க கூறினார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் 60வது அமர்வில் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் வெளியிட்ட அறிக்கைக்கு பதிலளித்துள்ள இலங்கை தமிழரசு கட்சி அரசாங்கத்தின் பதிலால் கட்சி மிகவும் ஏமாற்றமடைந்துள்ளதாக தெரியவந்துள்ளது.
பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம் குறித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளதை தமிழரசுக் கட்சி விமர்சித்தது. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ரத்து செய்யப்படும் என்று உறுதியளிக்கப்பட்ட போதிலும் அது இன்னமும் நீக்கப்படவில்லை. ஆன்லைன் பாதுகாப்பு சட்டத்தில் முன்னேற்றமின்மை மற்றும் பொறுப்புக்கூறல் முயற்சிகளில் சர்வதேச ஈடுபாட்டிற்கு எதிர்ப்பு ஆகியவற்றையும் இந்த அறிக்கை குறிப்பிட்டது. மாகாண சபை தேர்தல்களில் ஏற்படும் தாமதங்களை கண்டித்து வடக்கு மற்றும் கிழக்கில் தமிழ் பேசும் சமூகங்களின் வாக்குரிமையை மீட்டெடுக்க தனிநபர் சட்டமூலத்திற்கு உடனடியாக ஆதரவளிக்குமாறு தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுத்தது. பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பான பல முக்கிய கரிசனைகளுக்கு அரசாங்கம் இன்னும் பதிலளிக்கவில்லை என்பதில் எமது ஆழ்ந்த ஏமாற்றத்தை இங்கு பதிவு செய்கிறோம். இந்த அரசாங்கம் பதவியேற்ற போது பல வாக்குறுதிகளை வழங்கியது. எனினும் ஜனாதிபதி தேர்தல் முடிவுற்று ஒரு முழு ஆண்டு ஆன பின்னும் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் முதல் படி கூட இன்னும் எடுக்கப்படவில்லை. அமைச்சர் விஜிதஹேரத் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை வலுப்படுத்துதல் நாட்டின் அபிவிருத்திக்கு அவசியம் என கூறினாலும் எளிதில் செய்யக்கூடியவை கூட முயற்சிகள் கூட இன்னமும் மேற்கொள்ளப்படவில்லை. பல உறுதிமொழிகள் வழங்கப்பட்ட போதிலும் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் இன்னும் நீக்கப்படவில்லை. வெளிநாட்டு நடவடிக்கைகள் தேசிய செயல்முறைகளில் பிளவுகளையும் அபாயத்தையும் ஏற்படுத்தும் என அமைச்சர் கூறியுள்ளதும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளதும் மிகவும் கண்டனத்துக்குரியது. ஆயுத போராட்டம் முடிவடைந்து 16 ஆண்டுகளான போதும் எந்த உள்ளக பொறுப்புக்கூறல் பொறிமுறைகளும் இன்னமும் உருவாக்கப்படவில்லை. இந்த சூழலில் பாதிக்கப்பட்டவர்கள் சர்வதேச ஈடுபாட்டை நாடுவதை தவிர வேறு வழியில்லை. வடக்கு மற்றும் கிழக்கு தமிழ் பேசும் மக்களுக்கு அரசாங்கம் அளித்த வாக்குறுதியை மீறி அவர்களின் வாக்குரிமையை தொடர்ந்து உதாசீனப்படுத்தலை காட்டி நிற்கின்றது. எமது நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் முன்வைத்த தனிநபர் சட்ட மூலத்திற்கு அரசாங்கம் உடனடியாக ஒப்புதல் வழங்கி மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேபாளத்தில் உள்ள இலங்கையர்கள் பாதுகாப்பாக உள்ளதாக அவர்கள் சம்பந்தப்பட்ட எந்தவித சம்பவங்களும் பதிவாகவில்லை என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
நேபாளத்தில் 102 இலங்கையர்கள் வசித்து வருவதாக காத்மண்டுவில் உள்ள இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. சமூக ஊடக குழுக்கள் மற்றும் தெரிந்த நபர்களின் வலைப்பின்னல் மூலம் தூதரகம் சமூகத்துடன் நெருக்கமாக தொடர்புகளை பேணி வருகிறது. எந்தவொரு உதவிக்கும் தூதரகத்தை தொடர்பு கொள்ள சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் வெளியுறவு அமைச்சு தூதரகத்துடன் தொடர்ந்து தொடர்பில் உள்ளதெனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நேபாளத்தில் பல தசாப்தங்களில் இல்லாத அளவுக்கு மோசமான அமைதியின்மை நிலவி வருகிறது. கடந்த திங்களன்று காவல்துறையினருடன் ஏற்பட்ட மோதல்களில் 19 ஊழல் எதிர்ப்பு போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டதை அடுத்து வெகுண்ட பொதுமக்கள் கோபமடைந்துள்ளனர். இதையடுத்து பிரதமர் KP Sharma ஒலி பதவி விலகிய நிலையில் நேற்று நாட்டின் உச்சநிலைமை வன்முறைகள் இடம்பெற்றுள்ளன. தலைநகர் காத்மண்டுவில் உள்ள நாடாளுமன்றத்திற்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. கம்யூனிஸ்ட் கட்சி வழிநடத்தும் 73 வயதான 4 முறை பிரதமரான KP ஒலியின் வீடும் தீக்கிரையாக்கப்பட்டது. நாடு முழுவதும் அரச கட்டடங்கள் மற்றும் அரசியல் தலைவர்களின் வீடுகள் தாக்கப்பட்டுள்ளன. இதன்போது 3 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குழப்பத்திற்கு மத்தியில் நேபாளத்தின் மேற்கு மாவட்டங்களில் உள்ள 2 சிறைகளில் இருந்து 900 கைதிகள் தப்பி சென்றுள்ளனர்.
இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை குறித்து கவலைப்பட வேண்டிய எந்த காரணமும் இல்லை என ரஷ்யா தெரிவித்துள்ளது.
இலங்கை தொடர்பான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் அறிக்கைக்கு பதிலளிக்கும் ரஷ்ய பிரதிநிதி இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச மனித உரிமைகள் பொறிமுறைகளுடன் பரஸ்பர மரியாதைக்குரிய ஒத்துழைப்பை அமைக்க இலங்கை தயாராக உள்ளதாகவும் சமீபத்தில் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் இலங்கைக்கு வருகை தந்தது அதற்கான தெளிவான உதாரணம் எனவும் ரஷ்ய பிரதிநிதி குறிப்பிட்டார். இலங்கை சர்வதேச மனித உரிமை கடமைகளுக்கு ஏற்ப தேசிய சட்டங்களை திருத்தும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் பொது நிர்வாகத்தை மேம்படுத்தும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேசிய நல்லிணக்கத்தின் நோக்கில் முன்னேற்றம் காணப்படுவதாகவும் ரஷ்யா சுட்டிக்காட்டியது. கடந்த ஆகஸ்டில் புதிய தேசிய கொள்கை மற்றும் செயல் திட்டம் உருவாக்க இலங்கை எடுத்த தீர்மானத்தை ரஷ்யா வரவேற்றதுடன் மனித உரிமைகள் மீறல்கள் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு மற்றும் விசேட பணியகங்கள் செயல்படுவதையும் எடுத்துக் காட்டியது. எனினும் மனித உரிமைகள் என்ற பெயரில் இலங்கையின் மீது அரசியல் அழுத்தம் செலுத்தும் முயற்சிகள் கவலைக்குரியவை என்று ரஷ்யா கண்டனம் தெரிவித்தது. உள்நாட்டு அதிகாரிகளின் ஒப்புதலின்றி மனித உரிமைகள் மீறல்கள் குறித்த தகவல்களை சேகரித்து பகுப்பாய்வு செய்ய மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகருக்கு அதிகாரம் அளிக்கும் ஐக்கிய நாடுகளின் தீர்மானங்கள் நாடுகளில் உள்விவகாரங்களில் தலையிடப்படாது என்ற கொள்கைக்கு முரணானவை என ரஷ்யா தெரிவித்தது. எந்தவொரு மீறல்களையும் விசாரித்து நீதிக்கு கொண்டு செல்லும் உரிமை இலங்கை அதிகாரிகளுக்கே உண்டு என ரஷ்ய பிரதிநிதி வலியுறுத்தினார்.
நேபாள அரசால் சமூக ஊடக தளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை தொடர்ந்து இளைஞர்கள் தலைநகர காத்மாண்டுவில் திங்கட்கிழமை முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சமூக வலைதள தடை அரசின் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கும் எதிராக இளைஞர்கள் முன்னெடுத்த போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் கலவரமாக வெடித்துள்ளதுடன் அந்த நாடு தீப்பற்றி எரிந்து கொண்டுள்ளது. இந்த நிலையில் நேபாளத்தில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் பொறுப்பை நேற்று இரவு 10 மணி முதல் ராணுவம் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினர் ஏற்றுக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதிகரித்து வரும் வன்முறையை கட்டுப்படுத்த இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக நேபாள ராணுவம் அறிவித்துள்ளது. இதேவேளை நேபாளத்தில் இளைஞர்களின் போராட்டத்தை தொடர்ந்து பதவி விலகல் செய்துள்ள பிரதமர் KP Sharma ஓலி நாட்டை விட்டு வெளியேற உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கம்யூனிஸ்ட் கட்சி வழிநடத்தும் 73 வயதான 4 முறை பிரதமரான KP ஒலியின் வீடும் தீக்கிரையாக்கப்பட்டது. நாடு முழுவதும் அரச கட்டடங்கள் மற்றும் அரசியல் தலைவர்களின் வீடுகள் தாக்கப்பட்டுள்ளன. காத்மண்டுவில் உள்ள உயர் நீதிமன்றத்திற்கும் தீ வைத்துள்ளதுடன் அரசு அலுவலகங்கள், காவல் நிலையங்கள் மற்றும் வீதிகளில் நிறுத்தப்பட்ட வாகனங்களும் எரிக்கப்பட்டுள்ளன. நேபாள அமைச்சர்களையும் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன.
செய்தியின் முடிவில் மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மின்சார கட்டண அதிகரிப்பு தொடர்பில் வெளியான தகவல். இந்திய உதவியுடன் புத்துயிர் பெறப்போகும் தமிழர் பிரதேச வைத்தியசாலை மிகவும் ஆபத்தானது, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. ஐஸ்லாந்திலா நாமல் ஜனாதிபதியாவார், அமைச்சர் பிமல் கேள்வி. அனுர அரசின் ஜெனீவா அறிக்கை, இலங்கை தமிழரசுக் கட்சி கடும் விமர்சனம். நேபாளத்தில் உள்ள இலங்கையர்களின் நிலைமை தொடர்பில் அறிவிப்பு. இலங்கை மனித உரிமைகள் குறித்த கவலைகளை எழுப்ப எந்த காரணமும் இல்லை என்கிறது ரஷ்யா. பற்றி எரியும் நேபாளம், உயிருடன் எரிக்கப்பட்ட முன்னாள் பிரதமரின் மனைவி, பதற வைக்கும் காட்சிகள்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.